வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. வரகரிசியை வந்து நம்ம வந்து சாம்பார் சாதமாக செஞ்சு சாப்பிட்ருப்போம், இல்லை வந்து உப்புமா செஞ்சு சாப்பிட்ருப்போம், கஞ்சி வச்சு சாப்பிட்ருப்போம், தயிர் சாதம் கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இது வந்து தயிர் சாதமாக சாப்பிட்றது இன்னும் பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து தயிரோடு கலந்து சாப்பிடும்போது தயிரில் இருக்கக்கூடிய சத்துக்களும் வந்து நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வரகரிசியை வந்து ஒரு தயிர் சாதமாக கிளறி சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். ரொம்ப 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 நல்லது. இதை வந்து kodo millet அப்படின்னு கூட சொல்லலாம் வரகரிசியை. இதை நீங்கள் தயிர் சாதமாக செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம், இந்த அரிசியை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஊற வைங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா நல்லா கொதிக்க வச்சு நல்லா நீங்கள் இதை வடிகட்டணும்னு அவசியமே இல்லை. தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா குழைய வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் தயிர், கேரட்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது அப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு பெருங்காயம்லாம் போட்டு நல்லா தாளித்து அந்த தயிர் சாதத்தில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். இதுதாங்க அமிர்தம்னு சொல்ல முடியும். ஸோ இதுதான் வந்து அமிர்தம்னு சொல்லலாம். ஸோ அமிர்தத்துக்கு நிகரான ஒரு சாதம்னு கூட இதை சொல்லலாம். ஸோ அவ்வளோ ருசியாக இருக்கும். அது தகுந்த மாதிரியே வந்து உடம்புக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். ஸோ வாரத்திற்கு 2 முறையோ இல்லை 3 முறையோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். இதில் வந்து நம்ம தயிரோடு சேர்த்து சாப்பிட்றோம். தயிர்லேயும் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வரகரிசியில் ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து நார்மலாகவே ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ ப்ரோட்டீன் weight loss க்கு ட்ரை பண்ணுறவங்களாம் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த rice எல்லாம் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. vitamin b6 அதிகமாக இருக்குது. folic acid ரொம்ப அதிகமாக இருக்குது. நார்மலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பெண்கள் வந்து folic acid டேப்லெட்ஸ் எடுப்பாங்க. ஸோ அது வந்து கருவில் இருக்கக்கூடிய அந்த கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அதாவது அந்த குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கும் சரி, நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் சரி, ஸ்பைனல் கார்டு வளர்ச்சி, இது எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு folic acid ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இந்த அரிசியை அளவோடு சாப்பிட்டு வர்றது மூலிமா அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவி செய்து. இதில் ஃபேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. கேலரிஸ்னு பார்த்தோமா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் தாராளமாக இது யார் வேணாலும் சாப்பிட்லாம். டயபெட்டிஸ் உள்ளவங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸு, weight loss க்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே சாப்பிட்டு வரலாம். நரம்பு மண்டலம் சீராக இயங்கிறதுக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ அந்த குழந்தைங்க, கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுமே சாப்பிடும்போது நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள் வந்து நல்லா ஹெல்த்தியாக இயங்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி weight loss க்கு நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பெஸ்ட்டு ஒரு stress reliever ஆகவும் இது வேலை செய்யுது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அவதிப்படுறவங்களாம் வந்து அந்த சமயங்களில் இந்த மாதிரி ஆரோக்கியமான அரிசிகளை பயன்படுத்திட்டு வரலாம். தசைகளை வலிமைப்படுத்துறதுலையும் இது வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே கூட நான் சொல்வேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து அன்பாலிஷ்டாக வாங்கி பயன்படுத்துங்க. இதில் இப்போ பாலிஷ்ட், செமி பாலிஷ்ட், அன்பாலிஷ்ட்லாம் வருது. ஸோ அன்பாலிஷ்டாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். முடியாதவங்க செமி பாலிஷ்டாக கூட யூஸ் பண்ணுங்கள். பட் பாலிஷ்டு யூஸ் பண்ணாதீங்க. அன்பாலிஷ்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் முழுவதுமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதில் தான் ஃபைபர், ப்ரோட்டீன் எல்லாமே அதிகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அன்பாலிஷ்ட் பயன்படுத்துங்க. ஸோ பாரம்பரியமான அரிசிகளை பயன்படுத்துவோம், ஆரோக்கியமாக இருப்போம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும். ஹெல்த்தியான ஃபுட்டையும் சாப்பிடுங்க. Okay viewers, thank you so much.